கசை கூட்டு.
கசி நல்லா இருக்கும்.
இது கிங்கு, இது ஒன்று.
அது 3 ரூபா.
கிங்கு நல்லா இருக்குண்ணே. கிங்கு ஆனால் எவ்வளோ தூரம் பறக்கும் பறக்கிறது?
ஹைட் இவ்வளோ ஹைட்டு தான் பறக்கும்.
மாடி, நம்ம வீடு மாடியில் கிடக்க கீழே இறங்கினா பூனை நாய் கடிச்சு போடுது.
ம்.
இதெல்லாம் வாங்கி விடலாம். ஒரு ஜோடி ஒயிட்டு சுற்று ஒயிட்டு தான் நல்லா இருக்கும்.
கோழி மாதிரி மெயினாக.
இப்படி தான் இது கிடந்துச்சு, இது கிடந்துச்சு. கீழே இறங்கிட்டு ஏற முடியல. நல்ல வேளை அப்பா பார்த்து தூக்கி போட்டு இல்லைன்னா கடிச்சு போடும்.
இது நல்லா பறக்குமே.
இந்த ஹைட்னா ஒரு 2 மாடி ஹைட் இருக்கும்.
அப்படியா?
கீழே ஃப்ளாட்டாக இருக்கும்போது கீழே இறங்கிட்டு மொத்தமாக இறங்கிட்டு கீழே ஸ்லாப்பில் கீழே இறங்கிட்டுனா மேலே ஏற முடியாமல் நின்றுக்கிடுது. இது ஆணு இதுதானே உள்ள நிற்கிதா?
ஆணு வெள்ளை, இது பொட்டை.
இது பொட்டை தானோ? அது என் முட்டை ஒரு மாதிரி இருக்குன்னு நிற்கல. இது இந்த மாதிரி வாங்கிவிட்டா நல்லா இருக்கும்ண்ணே. கூட்டு நல்லா ஜம்முன்னு இருக்கும்.
கூடு தனி கூடாக இருக்கணும்.
சாதா பழம்னா நான் இந்த எந்த பெட்டிலே நம்ம உள்ள மத்தியில் அடைக்காமல் வச்சுருக்கேன்.
அதுலேருந்து நம்ம தங்க மேக்ஸிமம் என்ன ஆப்பிள் பெட்டியில்.
அப்படி இல்லைன்னா லக்கான் ரெண்டு அடக்கல, இதில் ஒரு ஜோடி அடக்கு லக்கான்.
இது லக்கன்னா ஒன்று ஃபேண்டல் மாதிரியா?
ஆமாம்.
இது லக்கான்னா எப்படி இது? காலில் ஜடை வராதோ?
பொட்டை காலில் தடை வராது.
இந்த பலூன் மாதிரி வருமா அப்படியா?
அது பழம்புறா அந்த புறா.
இது லக்கானுங்கிறது மயில் புறா மாதிரி தானே இருக்குது இது?
ஆமாம், அதான் அதான்.
அப்படியா? இதெல்லாம் சாதா புறா தானே இது?
எல்லாம் தாய் புறா ரோமர் அடக்கம்.
சரி சரி. ரோமம் ஆனால் காலைல முடி வரதான் செய்யணும் அந்த இதுக்கு.
எல்லாத்துக்கும் வரும்.
இது நம்ம கூட்டிலே விழுதா இல்லை வாங்கி போடா?
வெளியே வாங்குவோம்.
சரி சரி. நல்லா இருக்கும். இந்த ஒயிட்டு தான்.
அன்னைக்கு அலைஞ்சு நான் சொன்னல வாங்கிட்டு
ஆமாம், அது அதான் வரணும்னா அதுக்குள்ளே.
அன்னைக்கு அலைஞ்சு லோக்கலில் தான் ஒருத்தன் வாங்கிட்டு வந்தான்.
இது அடி ஒவ்வொரு அடி எப்படின்னு தெரியல. இது இதுனா வேறு ஜாதி புறா என்னண்ணே இது? இது என்ன குஞ்சு? அது கிடக்குது என்ன ஆஸ்திரேலியா?
ஆனால் மாடியிலலாம் போட முடியாது.
போட முடியாது.
தனியாக தனியாக இந்த மாதிரி கூடு போட்டு வளர்த்தா வளர்க்கலாம்.
வெளியான இந்த மாதிரி இடம் தான் அவ்வளோ கிடக்கும்.